இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு சண்டிகேஸ்வரர் யாரு அப்படின்னு. இருந்தாலும் சண்டிகேஸ்வரர் முன்னாடி வந்து கை தட்டுறதை நான் இன்னைக்கும் பார்க்குறேன். ஸோ அது வந்து தவறு அப்படிங்கிறதுக்காக நம்ம எப்படி புரிய வைக்கணும் அப்படின்னா, நம்ம அடுத்தடுத்த குழந்தை இப்போ நம்மளுடைய வீட்லேயே ஒரு 4 பேருக்கு சொல்கிறோம் அப்படின்னா அது வழி வழியாக ஃபாலோ ஆகும் இல்லையா? அதனால ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் எந்த கோவிலுக்கு போனாலும் அங்கே முறைப்படி நம்ம எப்படி சுவாமியை வழிபாடு செய்யணும் அப்படின்ட்டு தெளிவாக சொல்லி கொடுங்க. எல்லாத்துக்கும் மேலே சிவபெருமான அன்பால் மட்டும்தான் நம்மளால் வழிபாடு செய்ய முடியும். சிவனுக்கென்று வேற எந்த ஒரு விஷயமும் தேவையில்லை. சிவபெருமானை வழிபாடு செய்யணும் அப்படின்னாலே நம்ம மனசுல அன்பு அப்படிங்கிறது வேணும். அன்புக்கு மட்டுமே அடிமையானவன் எம்பிரான். அதனால தான் 63 நாயன்மார்களையும் அவர் வந்து அப்படி ஆட்கொண்டிருக்கிறார். அவங்களுடைய கதைகள்லாம் படிக்க படிக்க நம்ம வாழ்க்கையில எதுவுமே இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையை தரக்கூடியது. உங்களால் முடியும் அப்படின்னா இன்னைக்கு குழந்தைங்களுக்கு எத்தனையோ விஷயம் நம்ம வாங்கி கொடுக்குறோம், எவ்வளோ விஷயம் செய்கிறோம், எவ்வளோ உயர்தரமான பொருட்கள் எல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறோம். கொஞ்சம் யோசித்து இந்த திருவாசகத்தையும் திருமுறைகளையும் இந்த 63 நாயன்மார்களுடைய கதைகளையும் குழந்தைங்களுக்கு படிக்க சொல்லி கொடுங்க. அவங்க என்ன வேணால் படிக்கட்டும், அவங்க என்ன வேணால் படிக்கட்டும், ஆனால் இந்த 63 நாயன்மார்களுடைய கதையை சும்மா ஒரு நாளைக்கு ஒரு நாயன்மார்களுடைய கதையை படித்து பார்க்க சொல்லுங்கள். கட்டாயம் குழந்தைங்களுடைய ஒழுக்கம் அப்படிங்கிறது ரொம்ப நேர் வழியில் இருக்கும். அது மட்டும் இல்லை, சிவபெருமானுடைய பரிபூரண அருளும் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த காலத்துலலாம் இந்த புத்தகம் அப்படிங்கிறது குழந்தைங்களுக்கு இயற்கையாகவே கொடுத்து வளர்த்துருக்குறாங்க, படிக்க வச்சுருக்காங்க. ஸோ இப்போ தான் வந்து மொபைலில் டிவி இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ என்னதான் மொபைல் டிவி இருந்தாலும் படித்து தெரிஞ்சுக்கிற விஷயம் அப்படிங்கிறது வேற இல்லையா? ஸோ உங்களால் முடியும் அப்படின்னா குழந்தைங்களுக்கு திருமுறைகளை படிக்க சொல்லி கொடுங்க. கட்டாயமாக நம்முடைய சமயக்குறவர்கள் நால்வருடைய கதைகளை சொல்லி கொடுங்க. நால்வர் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரியணும். ஏன்னா இப்போ சமீபத்தில் கோவில் போகும்போது நால்வர் சன்னதியை பார்க்கும்போது ஒரு குழந்தை வந்து கேட்குது அவங்க அம்மா கிட்ட, இவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அம்மா வந்து யாரோ போல இருக்குது, அது அந்த நால்வர் சமயக்குறவர் யார் அப்படின்னு கூட அந்த அம்மாவுக்கு தெரியல. ஸோ அப்படி இருக்கும்போது அது யாரோ அப்படின்னா அந்த குழந்தைக்கு எவ்வளோ அழகாக இது யாருன்னு கேட்கும்போது அதை நம்ம சொல்லி கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். கோவிலுக்கு வர்றது பெருசு இல்லை, அங்கே என்னெல்லாம் இருக்காங்க, யாரெல்லாம் இருக்காங்க, இவங்களுடைய பின் வரலாறு என்ன அப்படிங்கிறத குழந்தைங்களுக்கு சொல்ல சொல்ல தான் அவங்களுடைய அந்த ஆர்வம் அப்படிங்கிறது தொடர்ந்து அந்த கோவிலுக்கு போகணும், இந்த சமய கொள்கையை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற விஷயம்லாம் அவங்களுக்கு வரும். ஸோ அந்த மாதிரி சமயக்குறவர்கள் எப்படி இருப்பாங்க, அந்த நால்வர் செய்த தொண்டு என்ன அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் மாலை 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளார நிச்சயமாக சிவாலயம் போயிட்டு வழிபாடு செய்யுங்க. சிவனருள் பெறுக. இன்னைக்கு மறக்காம திருவாசகமோ தேவாரமோ படிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.